அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் BLA 2 முகவர்கள் அடங்கிய கூட்டம் குன்றத்தூரில் மிக சிறப்பாக இன்று மாலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் சோமசுந்தரம் அவர்களோ, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலாளர் அண்ணன் வாலாஜாபாத் கணேசன் அவர்களோ, இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்த ஒன்றிய கழகத்தின் செயலராகவும் இருக்கிற அருமை அண்ணன் மதனைந்தன் பழனி அவர்களோ, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் அருமை தம்பி சுந்தரராஜன் உள்ளிட்ட ஒட்டுமொத்த நிர்வாகிகள் அடங்கிய இந்த கூட்டத்தில் அவர்கள் அத்தனை பேரும் நல்ல முறையிலே கருத்துரை வழங்கினார்கள். நிறைவாக பொதுச் செயலாளர் சொன்ன கருத்துக்களை நானும் வழங்கியிருக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக அடித்தளமாக இந்த பேஸ்மெண்ட் என்று சொல்வார்களே, அதற்கு ஒரு அஸ்திவாரம் 10 மாடி கூட கட்டலாம், 20 மாடி கட்டலாம், அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த அஸ்திவாரமாக இருப்பது BLA 2 என்பதை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். எங்கள் வெற்றி உறுதியாகிவிட்டது.
இந்த ரோட் ஷோலாம் தடை செய்யணும் விசிகா கட்சிலாம் சொல்லியிருக்காங்களா?
யாரு?
Road show
ஆமா, ரோட் ஷோ எல்லாம் தடை செய்யணும். ரோட் ஷோ நடத்தப்பட்டு மக்கள் பரிதாபத்துக்குரியவர்களாக நெரிசலில் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆகவே அதற்கு நெறிமுறை வகுக்க வேண்டும். முறையான முறையில அதற்கு மக்களுக்கு பாதுகாப்போடு நடத்துவதற்குரிய வாய்ப்பினை ஏற்படுத்த வேண்டும்.
இப்ப தொடர்ந்து அதிமுக இருக்கிற பெருமை ஓபிஎஸ் கூட அடுத்து வைத்திலிங்கம் போற மாதிரி இருக்கு.
யார் வேணாலும் போகட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய எஃகு கோட்டை. எல்லாரையும் அரவணைத்துக் கொண்டிருக்கிறது இந்த இயக்கமும் பொதுச் செயலாளரும். யாரும் ஒருவரை கூட இழக்க நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் அதையும் மீறி சில பேர் 1-2 பேர் அப்படி போனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விழுந்து விடுமா? மரத்திலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 1-2 இலைகள் உதிர்ந்து விட்டால், ஒரு இலை உதிர்ந்தால் 2 இலை துளிர்க்கும். அப்படிப்பட்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற.
சீமான் இந்த வர தேர்தலோட தனித்து தான் போட்டியிடும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு.
யாரு?
சீமான்
சரி, அவர்கள் அவர்களுடைய கட்சியினுடைய அவருடைய கொள்கை அஜெண்டா, அதை நம்ம என்ன செய்ய முடியும், கருத்து சொல்ல முடியும்.
திமுகவுக்கும் தவெக தான் போட்டி தினகரன் சொல்லியிருக்காரு.
ஆமா, இது
அதிமுக மூணாவது இடம் தான் வரேன்.
அண்ணா, இது வந்து மற்றவர்களுடைய பகல் கனவு. பகல் கனவு பலிக்காது. ஆகவே நீங்கள் பார்த்து கொண்டு இருக்க போகிறீர்கள், மகத்தான வெற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கும்.
இப்ப டிடிவி வந்து தவெக கூட கூட்டணி அமைப்பாரு சார், பேசுறது அந்த மாதிரி தான் இருக்கு.
அது அவர்கிட்ட தான் கேட்கும். அவர் நல்லா பேசுவாரு. ஆனால் வந்து இதுவரை வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. ஆகவே இந்த கேள்வியெல்லாம் அவரிடத்திலே கேளுங்கள். வணக்கம்.
ஒரு காலம் ஃபுல்லா.